புறவுணர்வு, ஈகோ, இது எல்லாம் கல் தோன்றா மண் தோன்றா காலத்தில் மனித பிறவிகள் ஏன் விலங்கினங்களுக்கே அப்படி இருந்திருக்கு. அப்படி இருக்கிறப்போ திரையுலகத்துல ஊருக்கெல்லாம் பாடம் சொல்ற, பா-, பாடம் எடுக்கிற திரையுலகம் இல்லாம போயிடுமா என்ன? ஆமா, அதாவது திரைப்பட வந்து படமாக்கப்பட்ட போது, அதாவது முதல் முதல் ப-, படமாக மெனக்கெட்ட கதைகள் திரைப்படத்துக்காக இல்லை, ஆனால் ஏற்கனவே இருக்கக்கூடிய கதைகளை வச்சுக்கிட்டு புராண கதைகள், அந்த அந்த மாதிரி புராண கதைகள் தான் அது மாதிரி வச்சுக்கிட்டு படம் பண்ணாங்க. அப்போ அப்போ இந்த புராண நாடகங்களில் நடித்த நண்பர்கள் அதே நடிக்க வைத்து படம் பண்ணாங்க. அப்படி பண்ணப்பட்ட போது நம்ம எம் கே டி என்று செல்லமாக அழைக்கப்படும் ஏழிசை புலவர், ஒரு நடிப்பிசை பெரிய சக்கரவர்த்தி, தமிழ்நாடு மட்டும் இல்லை அந்த வசீகர குரலால் உலகத்தையே கட்டியாண்ட எம் கே தியாகராஜ பாகவதர். அப்போ என்னாச்சு, இயக்குநர்கள் நாடகத்தில் இருந்தாலும் பின்புலத்தில் தான் பண்ணுவாங்க, இது மாதிரி எல்லாம் சைலெல்லாம் கொடுக்க முடியாது. அப்படி இருக்கிறப்போ இயக்குநர்களை விட அந்த நடிகர்கள் தான் அந்த படத்தின் மையப்புள்ளி, அவர்களை அடிப்படையாக வச்சு தான் படம் பண்ணுங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து போச்சு. அதில் எம் கே தியாகராஜ பாகவதர் அந்த காலத்தில் கிட்டப்பா அந்த வரிசையாக இருந்தாங்க. அப்புறம் வரிசையாக வந்துச்சு. அது மாதிரி எம்ஜிஆர் சிவாஜி கணேசன் இந்த மாதிரி வந்துச்சு. எம்ஜிஆர் சிவாஜி கணேசன், ரஜினி கமல், விஜய் அஜித், சிம்பு தனுஷ், இப்போ வெ-, வெவ்வேறு போட்டியாளர்கள், இப்போ விஜய் சேதுபதியிலேருந்து எல்லாமே வந்துட்டாங்க, சிவகார்த்தியெல்லாம் வந்துட்டாங்க. அப்படி வரும்பொழுது எந்த அதாவது திரைப்படம் என்பது இயக்குனரின் சிந்தனையை தானே எல்லா கேரக்டர்லையும் பண்ண முடியாது, தானே ஒரு ஆம்பளை பொம்பளை மன்னர்லாம் பண்ண முடியாது, முகவசிகரம் இல்லை, குரல் இல்லை அப்படிங்கிறதா என்ன பண்ணிட்டாங்கன்னா தன்னுடைய எண்ணங்களை ஃபில்லப் பண்ணுறதுக்கு தான் இயக்குனர்கள் ஆர்டிஸ்டுகளை தேடி போனாங்க. அதுவே என்ன ஆகி போச்சுன்னா ஆர்டிஸ்டுகளுக்கு தான் படங்கிற மாதிரி போயிடுச்சு. இப்போ ஹாலிவுட்லாம் எழுபது வயதுக்கு மேலே தான் ஒரு நல்ல படமே ஒரு உலகளாவிய படம் போகிறதுனால மெச்சூரிட்டி வேணும்னு பண்ணாங்க. இப்போ இளைஞர்கள் வரார்கள், வரவேற்கத்தக்க படம் வெற்றி பெற்று வருகிறது. கருத்துக்களை இப்போ உள்ள தகுந்தாப்புல சொல்கிறாங்க. அப்படி ஒரு படம் தான் காந்தா. இந்த காந்தா என்ன செஞ்சிருக்குன்னா, ஒரு, ஒரு சாதாரண வந்த ஒரு, ஒரு இளைஞரை ஒரு இயக்குனர், ஏற்கனவே இருந்த இயக்குனர், அவருக்கு பெரிய பா பாடம் சொல்லி நடிப்பு சொல்லி ஒரு மிகப்பெரிய அளவில் கொண்டு போகிறார். என்னங்க கொண்டு போனா என்ன, அது போலதான் நிறைய இப்போ இயக்குனர்லாம் பாரதி ராஜாலாம் இருக்கு. ஏன்னா புது புது களிமண் மனிதர்கள் வரும்பொழுது அது இவருக்கு தகுந்த போல் அனுபவங்கள், அப்புறம் இவர் அலைஞ்சு திரிஞ்சு படம் பிடிக்கிறது, இப்போ எல்லாம் நடிகர்கள்ட்டே வருது.
இந்த காந்தா திரைப்படத்தில் ஒரு இயக்குனர் இயக்குனராக பழம்பெரும் இயக்குனராக ஐயா என்ற சமுத்திரக்கனி, அவர் அடிப்படையில் இயக்குனர் அந்த பாடி லாங்குவேஜ், அவர் மேனரிசம், அவருடைய அந்த டைலாக் டெலிவரி எல்லாம் வந்து அப்படியே அதற்கென்றே பிறந்தவர்கள், ஏற்கனவே பிறந்தவரை கொண்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க. சரி, இதில் என்னாச்சு, துல்கர் ரஹ்மான் அவர் என்ன பண்ணுறாருன்னா, இப்போ அண்மை காலத்தில் படங்கள்லாம் வந்து புராண படங்கள், அப்புறம் சுதந்திர போராட்ட வீரர்களை பற்றிய படங்கள் வரும்பொழுது துல்கர் சல்மானை வச்சு என்ன பண்ணாங்க, ப்ரீவியஸாக நம்ம நடிப்பு அந்த நடிகர் திலகம் சாவித்திரி படத்தில் ஜெமினி கணேசனா நடிக்க வச்சுருந்தாங்க. இப்பொழுது அதை ஓப்பனாக என்னதான் சொன்னாலும் எம் கே தியாகராஜ பாகவதர் கேரக்டரில் அது அது உண்மை இல்லைன்னு சொன்னால் கூட ஃபிக்ஷன் என்று எடுத்துக்கொண்டால் நம்மளுக்கு அதை சொல்லப்படுகிறது. எம்கே அந்த அதெல்லாம் போட்டுக்கிட்டு போனதுனால அவர் சொல்ல விரும்புகிறார், என்னதான் மறைச்சாலும் சத்தம் போட்டுருவாங்க இல்லைன்னா எங்களால் அப்படி காமிச்சிட்டே அப்படின்னு. அதனால அதை செய்திருக்கிறார். இதில் என்னாச்சுன்னா, ராணா டகுபதியும் ஒரு பாகுபலியில் ஒரு மிகப்பெரிய ஒரு பிள்ளை, இவர் இன்னொரு பிள்ளை. ராணா டகுபதி வந்து ஒரு காவல்துறை அதிகாரியாக வந்து கலக்கிறாரு கலக்கிறாரு கட்டம் போட்டு கலக்கிறாரு. நம்ம இந்த துல்கர் ரஹ்மான் என்ன பண்றாருன்னா, பட்டையை கலப்புறது இல்லை போட்டு தாக்கு அந்த ரேஞ்சில் போய் தள்ளிட்டு இருக்கிறார். ரஹ்மான ரெண்டு ரஹ்மான் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த திரைப்படத்தை தயாரித்திருக்கிறார்கள். நிறைய திரைப்படங்கள் தொடர்பாகவும் ஆன்மீகம் தொடர்பாகவும் அறிவியல் தொடர்பாகவும் அரசியல் தொடர்பாகவும் விஞ்ஞான ரீதியாக பல விஷயங்கள் நம்ம சொல்லிட்டு வர்றோம். இருந்தாலும் ஒரு வாடிக்கையாளர்கள் சொல்லக்கூடிய சப்ஸ்கிரைபர்ஸு எகிற மாட்டது புலம்ப முடியாது. உங்களை தானே பேசுகிறான், உங்களை தானே கேட்கலாம். அதனால என்ன செய்றீங்கன்னா, ஒரு ஊக்கப்படுத்துவதற்கு ஒரு வழி, காசு பணம்லாம் கிடையாது. ஆ ஒரு இந்த பாருங்க, அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கு பாருங்க, அதில் ஒரு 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 தட்டு தட்டுங்க, அதில் ஃபாலோன்னு இருக்குது, ஒரு தட்டு தட்டுங்க, அப்புறம் ஃபார்வேர்டுன்னு இருக்குது, அதை வந்து உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. நிறைய பேர் ஒவ்வொருத்தரும் ஒரு குரூப் வச்சிருக்க போனாக்கா ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் அதிகம் பண்ணுவாங்கல்ல, அடுத்து அப்படியே லைக் பண்ணுங்க, நல்லா இருக்குப்பா அப்படின்னு அறுக்கிறார். நாம நான் சுருக்கிய கொடுப்போம். அவர் தெலுங்கு, இவர் மலையாளம் என்றாலும் தமிழ் தெலுங்கு ஆட்டோமேட்டிக்காக மலையாளம் போயிடும். இப்படி செல்வராஜ் அவரு தன்னுடைய எண்ணங்களை காத்திருந்து காத்திருந்து கண்கள் நோகுதம்மான்னு சொல்லி சொன்னார்ல, அது மாதிரி அந்த கதையை எடுத்துக்கொண்டு யார் யாரை ரீச் பண்ணணுமோ பண்ணி இதை வந்து இன்னைக்கு ஒரு காவியம். இதெல்லாம் வந்து நிரந்தர சுதந்திர போராட்ட வீரர் மாதிரி அந்த மன்னர்கள் மாதிரி நிரந்தரமாக ஒரு படைப்பை கொடுக்க வேண்டும் பொறுமை காத்திருக்கிறார். எவ்வளோ பெற்ற உதவியாளராக இருந்தாலும் இல்லை என்றாலும் பொறுமையாக காத்து செய்திருக்கிறார். நம்ம ஆடியன்ஸுக்கு என்னங்க, ஆமாங்க, அந்த காலத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. அந்த காலத்தில் என்ன, தியாகராஜ பாகவதர் காலத்தில் என்னென்ன நடந்துச்சு, அரசியல் என்ன நடந்துச்சு, சினிமாவில் என்ன நடந்துச்சு, ஒருத்தர் ஒருத்தர் வெடி வச்சிருந்து காலை வர்றது, குப்புற தள்ளுறது, மிதிக்கிறது, புதைக்கிறதுக்கெல்லாம் இது இயக்குநர்கள் ஹீரோக்கள் எப்படியெல்லாம் பண்ணாங்க. அந்த ஹீரோயினை மையமாக வச்சு என்னென்ன மாதிரியான செய்யப்பட்டுச்சுன்னு பார்த்தோம்னா, அது பாக்கியம் போஸ் வந்து அவங்க ஹீரோயினா செய்யும் பொழுது அந்த இதை வாழ்கிறார். அதை வழக்கமாக சொல்லிவிடல, அவர் நடிக்கவில்லை, வாழ்கிறார், வாழ்ந்திருக்கிறார். மொத்தத்தில் இந்த திரைப்படம் திரைப்பட ரசிகர்களுக்கு மட்டும் இல்லாமல் பொதுமக்களுக்கும், இன்னும் சொல்ல போனால் தொழிலில் ஈடுபட்டிருக்கோம், நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து பேசியிருக்கலாம், கொஞ்சம் பேசுங்க சார், ரெண்டு பேரும் பேசினா ஈகோ பிரச்சனை போயிடுது. இந்த ஈகோ மையமாக வச்சு என்னென்ன மாதிரியான கொலைகள், என்னென்ன மாதிரியான நடைமுறைகள் இருக்கிறது சொல்லியிருக்காங்க. பொதுமக்களுக்கும் சினிமாவில் தவிர எல்லோருக்கும் பார்க்க வேண்டிய படம். பார்த்து படிப்பினையும் கற்றுக்கொள்ள நேரமும் போங்க, திரை திரையரங்குகளுக்கு போங்க, பாருங்க. அப்புறம் வரும் ஓடிடியில் வரும், இதை நம்ம டிவியில் வந்தால் கூட ஒரு போய் பாருங்க. அது நீங்கள் செய்யக்கூடிய செலவு நியாயமான செலவு தான் குடும்பத்தோட.